வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் என்னென்ன விரத உணவுகள் வந்து அந்த 6 நாள்லேயும் வந்து எடுத்துக்கணும், என்னென்ன சாப்பிடலாம், என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் உங்களுடைய விரதத்தை நீங்கள் சரியாக வந்து தொடர முடியும். 6 நாள் சஷ்டி விரதம் மேற்கொள்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் விரதம் இருக்கவங்களும் சரி, இல்லை புதுசாக இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்களும் சரி, நிறைய சந்தேகங்கள் வந்து இருக்கும். எப்படி விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம், என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம முதல்ல நீங்கள் விரதம் தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து நான் எந்த மாதிரி விரதம் இருக்க போகிறோன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போது சப்போஸ் நீங்கள் வந்து தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு விரதம் இருக்க போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து 6 நாளுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துகிட்டு நான் இருக்க போகிறேன், இல்லை வந்து பார்த்திங்கன்னா நான் மெடிசன்லாம் எடுத்துகிட்ருக்கேன், என்னால் வந்து கண்டிப்பாக ஃபுல் விரதம் வந்து இருக்க முடியாது அப்படின்னும்பொழுது என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் வந்து கொடுக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்றது நான் முதல்ல சொல்லிடுறேன். கண்டிப்பாக அசைவ உணவு எடுத்துக்கவே கூடாது. மது பிரியர்கள், சப்போஸ் ஆண்களும் வந்து விரதம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த 6 நாள் மதுன்றதை நீங்கள் தொடவே கூடாது. அதுக்கப்புறம் அசைவ உணவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தவறான எண்ணங்கள் மனசில் வந்து செய்கிறதுன்றது, அதாவது எழும்புறதுன்ற விஷயமும் நீங்கள் அறவே வந்து தவிர்த்துடணும். இது எல்லாமே கண்டிப்பாக 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கட்டாயமாக தவிர்க்க வேண்டியது. அடுத்தது என்னென்ன உணவுகள் நீங்கள் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலான விஷயங்கள் மிளகு, அதாவது மிளகாய் அதிகமான காரம், அதுக்கு அதிகமான உப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு சுவை, இந்த மாதிரியான நம்மளுடைய நாவிற்கு சுவையை தரக்கூடியதா, அதாவது அறுசுவை உணவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான சுவையை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா விரதத்தோட முக்கியத்துவமே வந்து நமக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய சுக துக்கங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எது எந்த விஷயங்கள் சந்தோஷம் தருதோ, நாவிற்கும் சரி மனசுக்கும் சரி, நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் அது எல்லாமே தவிர்த்து முழுசாக வந்து பார்த்திங்கன்னா கடவுளையே நினச்சி கடவுளுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதமே. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து நான் நல்லா வாய்க்கு ருசியாக சமைக்கிற மாதிரி உப்பு புளி காரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதுவுமே சேர்த்துக்காமல் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது இல்லாமல் எந்த உணவுகள் எளிமையாக நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்களோ அது வந்து உங்களுடைய விரதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போ முதல் நாள் என்ன உணவுலாம் எடுத்துக்கலான்றதை வந்து சொல்லிட்டேன். முதல் நாள் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது பூஜை பண்ணிவிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் முதல்ல நீங்கள் காலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உணவு எடுத்துக்க, ஒருவேளை நீங்கள் உணவு எடுத்துக்கிறதா இருந்தால் காலையில் எடுத்துக்கிறீங்களா, மதியானம் எடுத்துக்கிறீங்களா, நைட்டு எடுத்துக்கிறீங்களான்றதை டிசைட் பண்ணுங்கள். சில பேர் காலையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா காலை மதியானம் வரைக்குமே விரதம் இருந்துட்டு மாலை நேரத்தில் வந்து மறுபடியும் வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நைட்டில் மட்டும் உணவு எடுத்துக்கிறவங்களா வந்து இருப்பீங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா தேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் பழங்கள் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த 3 வேளையில் எப்போ நீங்கள் அந்த முதல் நாள் உணவு எடுத்துக்கிட்டாலுமே அது கண்டிப்பாக அது கூட கொஞ்சம் தேனை சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக பழமும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை தவிர்த்து சில பேர் இல்லைக்கா என்னால் வந்து இது ரெண்டு மட்டும் எடுத்துகிட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணுங்கள், சாதம் எடுத்துக்கோங்க. அரை உப்பு சாதம் இல்லாட்டி உப்பே இல்லாத சாதம் எடுத்துக்கோங்க.
அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காய்கறி மட்டும், குழம்பு பதார்த்தங்கள் செய்யாமல் வெறும் காய்கறி மட்டுமே, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு 2-3 காய்கறி சேர்த்து அதை வந்து வெறுமனே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடுகுலாம் போட்டு தாளிக்காமல் வெறுமனே எண்ணெயில் மட்டும் வதக்கிட்டு அது கூட அரை உப்பு அந்த மாதிரி சேர்த்துட்டு காஞ்ச மிளகா சின்னதாக ஒன்றே ஒன்று மட்டும் சும்மா அது மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் இல்லாமல், காரத்தை முற்றிலுமாக தவிர்க்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த விதத்தில் செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி மொத்தமாக நீங்கள் பாயில் பண்ணிவிட்டு அதில் ஒரு அரை உப்பு அந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் வந்து சமைச்சிட்டு சாதத்தோடு இந்த காய்கறியும் வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு வந்து முதல் நாள் நீங்கள் ஆரம்பிக்கும் போது விரதத்துக்கான ஒரு சரியான உணவும் கூட. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக இன்னொரு விஷயம் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பூண்டு, வெங்காயம் இந்த மாதிரி விஷயத்தையும் வந்து தவிர்த்துக்குங்க. ஏன்னா கண்டிப்பாக விரதம் இருக்கக்கூடியவர்கள் பூண்டுன்றது விஷயத்தையும் சேர்த்துக்கூடாது. வெங்காயம் இந்த மாதிரி சுவை தரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இரண்டாம் நாள் விரதம் நாளப்போ நீங்கள் என்ன எடுத்துக்கணும், 23ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 வேளையில் எப்போ எடுத்தாலுமே சரி கொஞ்சமாக பழம் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வந்து ஓட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து பத்தாதவங்க, இல்லை இது ரெண்டுமே எனக்கு பழக்கம் இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்க சாதம் கூட கொஞ்சமாக காய்கறி, அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர் கலந்து இரண்டாவது நாள் நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இரண்டாம் நாளுக்கான வழிபாட்டுக்கு சரியான விதத்தில் உணவுனா சமமாக எடுத்துக்கூடியது இதே தான். நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து உப்பு அரை உப்பு எடுத்துக்கோங்க, இல்லை உப்பே கூட தவிர்த்துடுங்க. மூன்றாவது நாள் உணவு வந்து பார்த்திங்கன்னா உணவு எடுத்துக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா தயிரும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு 2 வாழைப்பழத்தை வந்து நீங்கள் வச்சுட்டு அதை தயிரை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழத்தையும் வந்து சாப்பிட்ருங்க. இது உங்களுக்கு வந்து சரியான ஒரு விரத உணவாக வந்து இருக்கும். அது கூட இல்லாதவங்க இது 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 எனக்கு சரியாக வராதுக்கா அப்படின்றவங்க உணவாக சாத வகையில் வந்து என்ன எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா ராகி உப்புமாவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ராகி சேமியாவோ ராகியில் செய்யக்கூடிய உணவு ஏதாச்சும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சமைச்சு அதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ராகி கூட கொஞ்சமாக வந்து ஒரு சுண்டல் வகையோ இல்லை வந்து ஒரு காய்கறி வகையோ ஏதாச்சும் நீங்கள் வந்து பாயில் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப மூன்றாவது நாள் நீங்கள் வந்து சாப்பிட வேண்டிய உணவு வகை. நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை உணவு எடுத்துக்கிறவங்க இந்த உணவை அப்படியே இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைக்கா என்னால் நான் 2 வேளை தான் வந்து எடுத்துக்க முடியும், ஏன்னா நான் மெடிசன்லாம் எடுத்துகிட்ருக்கேங்க அப்படின்றவங்க நீங்கள் நான் சொல்லியிருந்தக்கூடிய அந்த 2 உணவில் தயிர் வாழைப்பழம் அதுக்கப்புறம் ராகி ப்ளஸ் காய்கறி சொன்னது ஒரு வேளைக்கு ஏதாச்சும் ஒரு உணவை அப்படின்ற மாதிரி அடுத்த வேளைக்கு வந்து அடுத்த உணவுன்ற மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. காலையிலேயே வந்து தயிரும் வாழைப்பழமும் சாப்பிட்டு மறுபடியும் ராகியும் அந்த மாதிரிலாம் சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உணவை கம்மியாகவும் பிரித்து வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மருந்து எடுத்துக்கூடியவர்கள் இருந்தால் மட்டும். அடுத்தது நான்காவது நாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பழம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வெள்ளை சுண்டல், அதுக்கப்புறம் கருப்பு சுண்டல் ரெண்டுமே சேர்த்து வந்து எடுத்துக்கோங்க. இல்லை சாதம் தான் எடுத்துக்கணும் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா சாதம் ப்ரௌன் ரைஸ் இருக்கும் தெரியுங்களா, அந்த ப்ரௌன் ரைஸ் கூட அதை வேக வச்சு அதை நீங்கள் சாதமாக எடுத்துகிட்டு அது கூட வந்து காய்கறி வந்து கலந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு சரியான விதமாக இருக்கும் நாலாவது நாள் உணவில். அடுத்தது ஐந்தாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா தயிர், அது கூட வந்து திராட்சை இருக்குது இல்லைங்களா, திராட்சை பச்சை திராட்சையாக இருக்கலாம், இல்லை வந்து கருப்பு திராட்சையாக இருக்கலாம். இது ரெண்டுமே நீங்கள் வந்து சமமான விதத்தில் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை சாதம் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க சாதம் கூட வந்து பார்த்திங்கன்னா காய்கறி கொஞ்சம் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து எல்லா காய்கறியும் கலந்து நீங்கள் வந்து வேக வச்சு அது கூட வந்து எடுத்துக்கோங்க. இது கூட அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வாழைப்பழம், ஒரு ஒரு வாழைப்பழமும் இல்லை ரெண்டு வாழைப்பழமும் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சரியான விதமாக இருக்கும் ஐந்தாவது நாளுக்கு. அடுத்தது ஆறாவது நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது நாள் முக்கியமான நாள். ஸோ அன்றைய நாள் முழுவதுமே சில பேர் வந்து ஒரு நாள் நான் விரதம் இருக்கேன், அதாவது அன்றைக்கி ஒரு நாள் வந்து ஒரு வேளை உணவு கூட எடுத்துக்காமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் விரதம் இருந்துட்டு soorasamharam நிகழ்வு பார்த்ததுக்கப்புறம் பூஜை பண்ணிவிட்டு கோவிலுக்கு போயிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வந்து உணவு எடுத்துக்கிறவங்க கூட இருப்பாங்க. அந்த ஆறாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு கண்டிப்பாக வந்து படையல் வந்து neivedhyam வந்து படைக்கணும். அப்படி இருக்கும்போது ஏதாவது நீங்கள் என்ன நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து உணவு வைக்கிறீங்களோ, முருகருக்கு படைக்கிறீங்களோ, அதையே நீங்கள் வந்து உங்களுடைய இரவு உணவாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது ரொம்ப சரியான விதமாக இருக்கும். அப்படி இல்லாதவங்க அக்கா அந்த ஆறாவது நாள் கூட வந்து கண்டிப்பாக என்னால் முடியாதுக்கா, உணவு எடுக்காமல் இருக்க முடியாதுக்கான்றவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், அன்னைக்கு காலையில் பால், அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேன் கலந்து நீங்கள் வந்து அந்த பாலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பழம், உங்களோட விருப்பப்பட்ட ஏதாச்சும் ஒரு பழம் வந்து எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் ஆறாவது நாள் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு. இதை தவிர்த்து நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும், அக்கா நாங்கள் வந்து காஃபி டீ வந்து குடிக்கலாமா, என்ன நான் வந்து மெடிசன் எடுத்துப்பேங்க, காஃபி டீ குடித்தா தான் வந்து என்னால் அன்றைக்கி நாள் வேலையே செய்ய முடியும், எனக்கு விரதம் இருக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த்தே எனக்கு காஃபி டீயில் தான் கிடைக்கும்னு அந்த மாதிரி சொல்கிறவங்க நீங்கள் தயவு செஞ்சு பால் கலந்த அந்த காஃபி டீயை வந்து எடுத்துக்காதீங்க. ஸோ இது ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி, விரதம் இருக்கும்பொழுது நீங்கள் இந்த மாதிரி காஃபி டீ எடுத்துக்கும் பொழுது அது உங்களுடைய உடம்புக்கும் நல்லது கிடையாது, உங்களுடைய விரதத்துக்குமே வந்து நல்லது கிடையாது. ஸோ இது தேவையில்லாத சில ஏதாச்சும் உடம்பு பிரச்சனையை வந்து கொண்டு வந்துடும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிளாக் காஃபி வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து கருப்பு காஃபி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை க்ரீன் டீ அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இனிப்புன்றதை கொஞ்சமாக தவிர்த்துக்குங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. அப்படி இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை அந்த மாதிரி போட்டு கருப்பு காஃபி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சரியாக வந்து இருக்கும். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா தகவலும் வந்து சொல்லிட்டேன். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் அதிகமாக வந்து அன்றைய நாளில் ஒவ்வொரு நாளும் விரதம் இருக்கும்போது தண்ணீரோட நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் அளவு மட்டும் சரியாக பார்த்துக்குங்க. குறைஞ்சபட்சம் 2லேருந்து 3 லிட்டர் தண்ணீராச்சும் நீங்கள் விரதம் இருக்கும்போது குடிக்கணும். ஸோ இந்த விரத உணவுகள் ஏன் இந்த மாதிரி பட்டியலில் நான் வந்து கொடுத்துருக்கேன்னா, ஸோ ஒவ்வொரு நாளுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முதல் நாள்லேருந்து அடுத்த ஃபஸ்ட்டு டே வந்து நல்லா உங்களுக்கு உடம்புல நல்ல சக்தி இருந்துகிட்ருக்கும். ரெண்டாவது நாள் நீங்கள் கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது இந்த சமமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கும்போது அது உங்களுக்கான சக்தியை வந்து கொடுக்கும். அடுத்தடுத்த நாள் உங்களுடைய விரதத்தை நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு வந்து உதவியாக இருந்திருக்கும். இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.